ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாங்கள் வந்து அந்த குளத்துக்கு உள்ளுக்கு இறங்கி அந்த கிடக்கிற புட்டியல் இருக்குது தானே, அப்படிப்பட்ட புட்டியலில் வந்து மரக்கன்றுகளை மரக்கன்றுகளை நடுவோம் என்று வலிக்கிட்டு இருக்கிறோம் வந்து. ஓ முதல் முறையாக முதலாவது கண்டு வந்து இப்போ நடுறதுக்கு வந்துருக்கிறோம் வந்து. அந்த சைட்லேருந்து வந்துட்டோம் வந்து இதுக்குள்ளே நடப்புறோம் இந்த புட்டியில் வந்து. இப்படியான இடங்களை நடுறதால வந்து பாதுகாப்பும் கூட கூடுதல் அடைச்சி அப்படி இப்படின்னு தேவையில்லை. மற்ற தண்ணி பிரச்சனை இல்லை வந்து. என்ன அது மருதங்கண்ணுக்கு தண்ணி ஓகே, தண்ணி இருக்க வேண்டிய இடம் தானே. அப்போ அதனால இப்படி இப்படி இடத்த நடுறோம் வந்து. நடும்போது இந்த இடத்துல இப்படிப்பட்டவங்க அந்தந்த புட்டியை கிடக்க அப்படி அப்படி நட்டு விட்டாலே குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு கண்டுகள் வந்துட்டாமே இந்த அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த இடங்கள் எல்லாம் வந்து மருதங்கன்றுகளாக வந்து மாறிடும். பிறகு வந்து குளத்தோட சம்மந்தப்பட்ட இதுக்குள்ளே மருதங்கண்டே இல்லை. பார்த்த அளவில் ஒரு மருதங்கண்டும் இல்லை. அங்கே அலைஞ்செல்லாம் பார்த்து நாங்கள் வந்து முப்பதாம் மந்தைக்குள்ளே நடுவோம் இருக்கிறோம். இனி மரங்கள் வச்சா தானே பறவைகளும் அந்த இடத்துல வந்து அதற்கு வாழ்கிற இடங்களை வந்து அதுக்குரிய மாதிரி ஏற்படுத்தும். பின்ன அந்த ரீதியில் வந்து இருக்க வெப்பம் வந்து வந்துக்கிறோம் வந்து. அழகான காட்சியாக இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. சூரியன் சாஞ்சு கொண்டு போகிறார். எப்படி அழகாக இருக்குது, வாவ்.